Hello everyone, welcome to Nila Kutty Channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு normal random vlog routine video தான் பார்க்க போகிறோங்க. வாங்க பார்க்கலாம். இந்த இடத்துல அந்த காம்பவுண்டு செவராட்டை வந்து கட்டி அதுக்கப்புறம் கம்பி வலையெல்லாம் கட்ட போகிறோன்னு சொல்லியிருந்தோம் இல்லைங்களா. இது வந்து இப்படி நார்மலாக வேலை செஞ்சதுக்கப்புறம் பார்க்கறதுக்கு இப்படி வெறுமனையாக தான் இருந்தது. அதுக்கப்புறம் அந்த ஒயிட் வாஷ் எல்லாம் பண்ணிவிட்டு இந்த கம்பிக்கெல்லாம் பெயிண்ட் அடிக்கங்காட்டி நல்லா சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கே. வேலை வந்து செய்யாமல் இருந்தோம்னா அது நார்மலாக வேலை செய்யாத கணக்கில் தான் இருக்குது. வேலை செய்கிறோம், அதாவது வீட்டு வேலைன்னு கை தொட ஆரம்பிச்சிட்டோம்னா இதுக்கடுத்து ஒன்று, இதுக்கடுத்து ஒன்று, இதை சரி பண்ணலாம், அதை சரி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி வேலை வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டே போகிற மாதிரி தான் இருக்குது. போன வருஷம் இந்த டைமிங்கில் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கும் பக்கத்தில் வீட்டுக்குள்ளே தான் ஃபஸ்ட்டு பேக்கிங் எல்லாமே பண்ணிக்கிட்டு இருந்தோம். அதெல்லாம் வீட்டுக்குள்ளே பண்ணி பொருளெல்லாம் வைக்கிறதுக்கு இடம் பத்தலை, கச்ச கச்சன்னு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்கிற வீட்டுக்கும் பக்கத்தில் இருக்கிற அந்த குடோன் வந்து கட்டணும். இப்போ இவ்வளோ நாளாக பிள்ளைங்க பேக் பண்ணுறது, இந்த ஒரு வருஷமாக பேக்கிங் வேலை, ஆர்டர் ஸ்டாக் வைக்கிறது, அந்த மாதிரி வேலைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த வீட்டுக்கும் பக்கத்தில் இருக்கிற இந்த ப்ளூ கலர் குடோனில் தான் வந்து செஞ்சுக்கிட்டு இருந்தோம். இப்போ என்ன ட்விஸ்ட் ஆச்சுன்னா அந்த இடம் வந்து பத்தலை, அந்த குடோன் வந்து பத்தலை, இன்னொரு பெருசாக ஒரு குடோன் போடணும் அப்படிங்கிற நிலமை வந்து வந்துருச்சு. இப்போ ஒரு ரீசெண்டாக ஒரு 4-5 மாதமாகவே வந்து பார்த்திங்கன்னா இந்த குடோன் வந்து பத்த மாட்டேங்குது. பிள்ளைங்களும் ஒரு 6-7 பேர் வந்து வேலைக்கு வராங்களா, எல்லாரும் உள்ளே உட்காந்து வேலை செய்கிறது, பொருள் ஸ்டாக் வைக்கிறது, பேக் பண்ணுறது, அந்த மாதிரி செய்கிறதுக்கு எதுவுமே பத்தலை. ரொம்ப இடைஞ்சலாகவே தான் இருக்குது. மழையெல்லாம் வந்தால் வெளியில் உட்காந்து வேலையும் செய்ய முடியல. என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டே இருந்தோம். அப்புறம் வீட்டுக்கும் பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கும் சாலைக்கும் நடுவில் இந்த கார வாசல் வந்து இருக்குது பார்த்தீங்களா. இந்த வாசல் வந்து இருக்கிற இடத்துல கொஞ்சம் நல்ல அந்த காரக்களம், இது வந்து காரக்களம் வந்து மாமா வந்து தேங்காய் எல்லாம் உடச்சிக்கிட்டு இருந்தப்ப யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க காரக்களம் வந்து போட்டு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மாமா தேங்காய் எல்லாம் உடைக்கிறது கிடையாது, அந்த பிஸ்னஸ் எல்லாம் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இப்போதைக்கு இந்த இடம் வந்து இப்படி தான் இருக்குது. சரி, இந்த இடத்துல புதுசாக நல்லா பெருசாக ஸ்பேசியஸாக இருக்கிற மாதிரி ஒரு குடோன் வந்து போட்டுடலாம் அப்படின்னு பிளான் பண்ணோம். என்னோட விருப்பமே அதுதான், பிஸ்னஸ் வந்து இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி ஒரு ஃபேக்ட்ரி லெவலில் வந்து நம்ம கொண்டுகிட்டு போகணும் அப்படிங்கிறதா வந்து பார்த்திங்கன்னா என்னோட ஆம்பிஷனும் கூட. சரி, இப்போ வந்து இடமும் பத்தலை, இந்த இடத்த ஃபுல்லாகவே இப்போ வந்து பார்த்திங்கன்னா குடோனாக போட போகிறோம். இது வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற முருங்கை மரம் காய் பார்த்தீங்கன்னாவே தெரியும், அப்பா ஃபுல்லாக கொத்து கொத்தாக இருக்குது. ஒரு 100-200 காய் வந்து இருக்குது மரத்தில். பொறிக்கிற ஸ்டேஜ் இல்லை, எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பிஞ்சாக இருக்குது. இந்த வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற இந்த இடத்துல எல்லாம் வந்து தென்னமல்ல வந்து வச்சு விட்டு அதில் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா ட்ரிப் வந்து போட்டிருக்கோம். பக்கத்தில் செடிகள் எல்லாம் போட்டிருக்கிறோம். இந்த காரக்களத்தில் தான் வந்து இப்போ பெருசாக குடோன் வந்து போட போகிறோம். சரி, இங்கே இருக்கிற வேணுங்கிற திங்ஸு வேண்டாங்கிற திங்ஸு எல்லாத்தையும் எடுத்து அரேஞ்ச் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா வேணுங்கிறதெல்லாம் ஒரு இடத்துல எடுத்து வச்சுட்டு வேணான்னு சும்மா பொருளெல்லாம் அங்கங்கே கொண்டு வந்து போட்டிருக்கோம் இல்லைங்களா, அது எல்லாத்தையுமே எடுத்து ஹஸ்பண்ட் வந்து க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
நான் அதுக்குள்ளே சமையல் வேலையும் செஞ்சு முடிச்சுட்டேன். என்ன செஞ்சுருக்கேன்னா சின்ன வெங்காயமெல்லாம் முழுசாக போட்டேன். அப்படியே வெண்டங்காய் புளிக்குழம்பு ரொம்பவே சிம்பிளாக வச்சுட்டேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா கொத்தவரங்காயில் பொரியல் வந்து செஞ்சுட்டேன். கொத்தவரங்காய் இப்போ சீசன் போல் 20 ரூபாய்க்கு நிறைய காய் வந்து கொடுக்குறாங்க. கொத்தவரங்காயில் பொரியல், அப்புறம் நைட்டு உர ஊற்றி வச்ச தயிர் வந்து இருக்குது. பாப்பா 2 பேரும் ஸ்கூலுக்கு காளான் ஃப்ரைட் ரைஸ் வந்து வேணும்னு கேட்டாங்க. கேரட், பீன்ஸு, முட்டைக்கோஸு, முட்டை, காளான் எல்லாமே போட்டு ஃப்ரைட் ரைஸும் ரெடி பண்ணி கொடுத்துட்டேன். ஹஸ்பண்ட் ஆஃபீஸ் கிளம்பிட்டாங்க. பாப்பா 2 பேரும் ஸ்கூல் கிளம்பியாச்சு. இப்போ ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா டெம்போ வந்து அனுப்பிச்சி வச்சுட்டாங்க. எதுக்காகன்னா இந்த பக்கத்தில் காரக்களத்தில் ஒரு செட் வந்து போட போகிறேன்னு சொன்னோம் இல்லைங்களா, அந்த செட்டுக்கு வேணுங்கிற மெட்டீரியல் எல்லாம் எடுக்கிறதுக்காக டெம்போ அனுப்பிச்சி விட்டுருக்காங்க. இப்போ நான் வந்து டெம்போவில் போய் அதுக்கு வேணுங்கிற திங்ஸ் எல்லாம் வந்து எடுத்துகிட்டு வரணும். இப்போ ஒரு 4-5 மாதமாகவே வந்து பார்த்திங்கன்னா அந்த குடோன் வந்து பத்தலை. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் செஞ்சுட்ருந்தோம். சரி இந்த மாதம் வேலையை ஆரம்பிக்கலாம், அடுத்த மாதம் செட்டு போடலாம், அதுக்கு அடுத்த மாதம் செட்டு போடலான்னு கொஞ்சம் தள்ளி போய்கிட்டே இருந்தது. இப்போ இந்த காம்பவுண்டு சுவருக்கு மண், கல், சிமெண்ட்டு எல்லாம் வாங்கி வேலை செஞ்சோம் இல்லைங்களா, அது செஞ்சதையுமே சரி கையோடு இந்த வேலையை ஆரம்பிச்சாச்சுல்ல, அப்படியே கையோடு இந்த குடோனையும் போட்டு முடிச்சிடலாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளான் வந்து வந்துருச்சு. சரி கையோட வேலையும் முடிச்சிடலாம், ஒரு பெரிய செட்டாக போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சாச்சு. வேணுங்கிற திங்ஸ் எல்லாம் அப்படியே வாங்கிட்டு வந்துட்டோம். ஒரு நல்ல நாள் பார்த்து இனி வந்து பார்த்திங்கன்னா இந்த செட்டு போடுற வேலையை ஆரம்பிக்கணும். இந்த வாரம் நமக்கு அகோராலேருந்து சென்ட் பண்ணியிருக்கிற ப்ராடக்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா Agaro Royal AC Power Automatic Foot Spa Bath Massager with Heat. அதாவது ஒன்றும் இல்லைங்க, நம்ம பாதங்கால் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர்த்துக்கு வலியாக இருக்கும். அந்த பாதங்கால் வந்து மசாஜ் பண்ணுற மசாஜர் தான் வந்து சென்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஹீட்டிங் ஆப்ஷனோட இருக்குது. தண்ணி ஊற்றி மசாஜ் பண்ணும் பொழுது ஹீட்டிங் வந்து நம்ம டெம்பரேச்சர் வந்து அதிகமும் பண்ணிக்கலாம், கம்மியும் பண்ணிக்கலாம். நமக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வந்து வச்சுக்கலாம். வச்சுட்டு பாதங்காலை நல்லா மசாஜ் வந்து பண்ணிக்கலாம். ஸ்பாவெல்லாம் பார்லரில் போய் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு பண்ணிக்கலாம். 6 ரோலர் வந்து இதில் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க. டைம் வந்து நம்ம வந்து செட் பண்ணி வச்சுக்கலாம். ஆஃப் அன் ஹவருக்கு வேணும், 10 நிமிஷத்துக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி எப்படி வேணுமோ அப்படி வந்து செட் பண்ணி வச்சுக்கலாம். டைமு ஸ்பீடு ரெண்டுமே செட் பண்ணி வச்சுக்கலாம். இப்படி பக்கெட் மாதிரி இந்த மிஷினை நம்ம எங்கே வேணாலும் வந்து பார்த்திங்கன்னா தூக்கிட்டு போய்க்கலாம். கனெக்டர் வந்து நல்ல ஒயர் கனெக்டருக்காக வந்து ஒயர் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெருசாகவே கொடுத்துருக்காங்க. மசாஜர் வந்து பிளாஸ்டிக்கில் தான் இருக்குது. டெம்பரேச்சர் கண்ட்ரோல் வந்து பார்த்திங்கன்னா 35 டிகிரி செல்சியஸ்லேருந்து 48 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். இதுலயே வந்து பார்த்திங்கன்னா மசாஜ் பண்ணிகிட்டு இருக்கும் பொழுதே எனக்கு வந்து ஸ்பாவும் பண்ணணும் அப்படின்னா அதுக்கான ஆப்ஷனும் இருக்குது. அதுக்கான ஆப்ஷன் வந்து நம்ம செட் பண்ணி விட்டுட்டோம்னா மசாஜ் பண்ணிக்கிட்டு இருக்கும் பொழுதே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்பாவும் பண்ணிடும். ஸ்பா வந்து எனேபிள் பண்ணும் பொழுது, ஸ்பா ஃபங்க்ஷன் வந்து எனேபிள் பண்ணும் பொழுது பபுள்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த தண்ணியிலேருந்து பபுள்ஸ் வந்து வர ஆரம்பிக்குது.
பாதங்கால் மூழ்கிற அளவுக்கு தண்ணி வந்து
ஊற்றிட்டு கால் வந்து வச்சு நம்ம மசாஜ் பண்ணிக்கலாம். இது க்ளீன் பண்ணுறதுமே ரொம்ப ஈஸி தான். தண்ணியை கீழே ஊற்றிட்டு ஈஸியாக வந்து தொடச்சி வச்சுக்கலாங்க.
வேலை வந்து செஞ்சுட்டே இருக்கோம், காலையிலேருந்து நின்றுட்டே இருக்கோம், அங்கே இங்கே ஓடி வேலை செஞ்சுட்ருக்கோம். அப்படிங்கும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா சாயந்தரமாக வீட்டுக்கு வந்துட்டு இந்த மசாஜர் வந்து யூஸ் பண்ணோம்னா அப்படியே அவ்வளோ ஒரு ரிலாக்ஸேஷனாக ரொம்ப சூப்பராக இருக்குது. காலில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கூசுற மாதிரி இருக்குது ஸ்டார்டிங்க்கு. அதுக்கப்புறம் வைக்க வைக்க வந்து பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராகவே இருக்குது. ஒரு 1/2 அன் ஹவர் போட்டு விட்டுட்டு நல்லா ரிலாக்ஸ்டாக இருக்கலாம். சூப்பராக இருக்குதுங்க இந்த ப்ராடக்ட்டு. அகாராவோட Royal AC Power Automatic Foot Spa வந்து பார்த்திங்கன்னா அமேசான்லேருந்து தான் நான் வந்து வாங்கியிருந்தேன். அமேசானோட பர்ச்சேஸ் லிங்க் கீழே தரேன். உங்களுக்கும் தேவைன்னா கண்டிப்பாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கோங்க.
இந்த வீடியோ ஆடி 1 அன்னைக்கு வந்து எடுத்துக்கிட்டு இருக்கேன். காலையிலிருந்து கொஞ்சம் பேக்கிங் வேலை, வீடியோ எடிட்டிங் அந்த மாதிரி வேலைகள் எல்லாமே இருந்தது. சாயந்தரமாக தான் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் சுடலாம் அப்படிங்கிறதுக்காக தேங்காய் சுடுறதுக்கு தேவையான பொருள் எல்லாமே
எடுத்து வச்சேன். எங்கள் ஊர் சைட்லையெல்லாம் தேங்காய் சுடுற நோம்பி ரொம்பவே விசேஷம். உங்கள் ஊர்லையெல்லாம் சுடுவீங்களா அப்படின்னு சொல்லுங்கள். நல்ல ஒரு பெரிய தேங்காயாக இளந்தேங்காயாக பார்த்து எடுத்துக்கணும். ரொம்ப இலசாவும் வேண்டாம், ரொம்ப முத்தி மட்டும் போயிடக்கூடாது. அந்த மாதிரி தேங்காயை வந்து பார்த்து எடுத்துக்கிட்டு ஃபஸ்ட்டு இதில் இருக்கிற அந்த குடுமி எல்லாமே பிச்சு எடுத்துட்டு தேங்காயில் அந்த மேலே வந்து தொப்பை மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, நார் நாராக நீட்டிகிட்டு இருக்கும் இல்லைங்களா, அந்த நார் எல்லாத்தையும் லைட்டாக ஒரு கத்தி வச்சு சீவி விட்டுறணும். அப்போனா தான் கொஞ்சம் இது பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். அந்த தேங்காயில் மேலே இருக்கிற கண்ணில் எந்த கண்ணு வந்து ஈஸியாக இருக்குதோ அதை மைகதி வச்சு குத்தி அதில் இருக்கிற அந்த தண்ணி எல்லாத்தையுமே எடுத்துட்டு அதுக்கப்புறம் நார்மலாக எப்பவும் போல் போட வேண்டிய பொருட்கள் எல்லாம் போட்டுக்கலாம். தேங்காய்க்குள்ளேயே போட்டு ஊற வச்சாலும் ஊற வைப்பாங்க, இல்லை வெளியில் பொருள் எல்லாத்தையும் ஊற வச்சுருந்து அப்புறம் தேங்காய்க்குள்ளேயும் போடலாம். இந்த தேங்காய்க்குள்ளே போடுற பொருள் எல்லாம் ஆப்ஷனல் தாங்க. நமக்கு என்னென்ன போடணும்னு தோணுதோ எல்லாமே போட்டுக்கலாம். நெடக்கடலை வறுத்தது, பொட்டுக்கடலை, பச்சை பருப்பாகவும் போடலாம், பச்சை பயிறு, அவல், அப்புறம் எள், நாட்டு சக்கரை, அரிசி, ஏலக்காய் தூள், இந்த மாதிரி நமக்கு என்னென்ன பொருள் தேவைப்படுதோ அது எல்லாமே போட்டுக்கலாம்.
மெயினாக அவல் வந்து போட்டுக்கோங்க. அவல் போடும் பொழுது டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். அப்புறம் மற்ற பொருள் எல்லாத்தையும் ஊற வச்சு போட்டால் நல்லாவே ஊறி வந்துடும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த தேங்காய் ஹோல்ஸ் வந்து ரொம்ப சின்னதாக இருக்கும் இல்லையா, அதனால் இந்த எண்ணெய் ஊற்றுற புனல் வந்து இருந்து, இது கடலெண்ணெய் தேங்காய் எண்ணெய்க்கு தனித்தனியாக புனல் வந்து வச்சுருப்பேன். அந்த எண்ணெய் ஊற்றுற புனலுக்குள்ளே வந்து அப்படியே போட்டுட்டு கொஞ்சம் குத்தும் பொழுது கொஞ்சம் போகிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருந்தது. சரி அதுலேயே போட்டு போட்டுடலான்ட்டு நான் ஒரு தேங்காய், சன்சி ஒரு தேங்காய் போட்டுக்கிட்டு இருக்கோம். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். முன்னையெல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும் பொழுது தான் எப்படா ஆடி நோம்பி வரும், இந்த தேங்காய் வந்து சுட்டு கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே ஆர்வமாக இருக்கும். எங்கள் அத்தை இருந்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆடி ஒன்று வர்றதுக்கு முன்னாடியே இந்த பொருள் எல்லாம் ஏற்பாடு பண்ணி வச்சு பெரிய தேங்காயாக எடுத்தாந்து வச்சு அந்த குச்சியெல்லாம் செதுக்கியாந்து அதில் மஞ்சள் தடவி எல்லா வேலையுமே எங்கள் அத்தை வந்து பார்த்து வச்சுருவாங்க. அத்தை இருந்த வரைக்கும் மெயினாக அவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே செய்வாங்க. இப்போ அத்தை இல்லாதங்காட்டி தான் இந்த ஒரு 2 வருஷமாக தான் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இந்த வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அப்படியே ஒரு வழியாக ஒரு ஒரு டம்ளர் எடுத்துகிட்டு வந்தேன் இல்லைங்களா, இது எல்லாத்தையுமே உள்ளே வந்து போட்டோம். 2 தேங்காய்க்கு போடுறதுக்கு சரியாக இருந்தது. எல்லாத்தையுமே போட்டாச்சு. நாங்கள் தேங்காய் சுடலான்னு ஆரம்பித்த நேரமோ என்னமோ பார்த்திங்கன்னா மழை வந்து துளிக்க ஆரம்பிச்சிருச்சு. லைட்டாக துளிக்கவே ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் லைட்டாக துளிக்க ஆரம்பிச்சு நல்லாவே பெய்ய ஆரம்பிச்சிருச்சு.
எங்களால் வந்து பார்த்திங்கன்னா வெளியில் அடுப்பு கூட்டியெல்லாம் வந்து இது பண்ண முடியலை. சரி கேஸ் அடுப்புலையே வீட்டுக்குள்ளேயே வந்து வச்சுக்கலான்னாலும் அது ரொம்ப சின்ன அடுப்பாக இருக்குது. சரி அந்த நார்மல் அடுப்பு ஏதாவது ஃபங்க்ஷன்னா நம்ம வந்து செய்வோம் பார்த்தீங்களா, அந்த அடுப்பு வந்து வச்சு அதில் தேங்காய் சுட்டுக்கலான்னு அதில் சுட ஆரம்பிச்சிட்டோம். இதுக்கு முன்னாடியும் வருஷம் வருஷம் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் வந்து சுட்டுட்டே தான் இருப்போம். ஆனால் குட்டி பாப்பாவுக்கு அதெல்லாம் எதுவுமே ஞாபகம் இல்லை. இப்போ தான் நம்ம வீட்டில் ஃபஸ்ட் டைம் இதெல்லாம் செய்கிறோம் மம்மி, எல்லாமே சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவள் வந்து சாப்பிட்டு சாப்பிட்டு பார்த்தா, ஏய் சாமிக்கு வைக்கிறது சாப்பிடக்கூடாது பாப்பா அப்படின்னு சொன்னோம். இல்லை நான் கொஞ்சோண்டு மட்டும் எடுத்து சாப்பிட்றேன் அப்படின்ட்டு எனக்கு தெரியாதுன்னு நினச்சிக்கிட்டு அவள் பாட்டுக்கு இத்தினூண்டு இத்தினூண்டு எடுத்து சாப்பிட்டுக்கிட்டே இருந்தா. அப்புறம் ஒரு மிரட்டு மிரட்டினேன், சாமிக்கு வைக்கிறது சாப்பிடக்கூடாது அப்படின்ட்டு. அப்புறம் எந்திரிச்சு அவளும் உள்ளே போயிட்டா. டேஸ்ட் வைஸ் ரொம்பவே நல்லாயிருக்கும். எந்தெந்த ஊர்லையெல்லாம் தேங்காய் சுடுவீங்க, எந்த மாதத்தில் சுடுவீங்கன்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படியே நானும் தெரிஞ்சுக்கிறேன். எங்கள் ஊரில் வந்து பார்த்திங்கன்னா ஆடி 1 தலை ஆடி அன்னைக்கு தான் நாங்கள் வந்து சுடுவோம். குச்சி வந்து பார்த்திங்கன்னா மூங்கு குச்சின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த குச்சி வந்து வெட்டிக்கிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் அதில் குச்சியில் வந்து அந்த இருக்கிற மேல் இருக்கிற அந்த பச்சை கலர் தோலையெல்லாம் எடுத்துட்டு அந்த ஒயிட் கலர் தோல் வந்ததும் அதில் மஞ்சள் தடவி இதை வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ரொட்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். விரவலை சுட்டா டேஸ்ட் அது வேறு லெவல் தான், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். மழையும் துளிச்சுக்கிட்டு இருந்தங்காட்டி வந்து பார்த்திங்கன்னா விரவெல்லாம் நனைஞ்சும் போச்சு. சரி ஓகே கேஸ் அடுப்புலேயே சுட்டுடலான்னு இதுலேயே சுட்டுட்டோம். ஒரு 10லேருந்து 15 நிமிஷம். அடுப்பு ரொம்ப ஸ்பீடாகவும் எரியக்கூடாது. இந்த மாதிரி மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் வச்சோம்னா தேங்காயோட அந்த மேல் ஓடு இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து நல்லா வெந்து வீருட்டு வெடிச்சு வந்துடும். அப்படி வெடிச்சு வந்ததுக்கப்புறம் தான் நாம் வந்து எடுக்கணும். ஒரு சில டைமில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஓடு வந்து வீருட்டு வெடித்து அதுக்கப்புறம் அந்த தேங்காயுமே வெடித்து தண்ணியெல்லாம் கீழே ஊற்ற ஆரம்பிச்சிடும். அப்படி எடுத்தோம்னா இன்னுமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. ஒரு வழியாக 1/4 மணி நேரமாக வெயிட் பண்ணி தேங்காய் சுட்டாச்சு. குட்டி பாப்பா சேரில் உட்காந்துக்கிட்டு எப்படா சுட்டு கொடுப்பாங்க சாப்பிடலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டே இருந்தா. சுடந்திண்ணியும் அந்த தேங்காய்க்குள்ளே போட்டு வேலை செய்ய திண்ணியும் தான் இது வந்து அடுத்தவங்க தேங்காய் சுட்டதையும் அது வந்து மேடமோட தேங்காய் வேடிச்சு. கண்டிப்பாக எனக்கு ஒரு தேங்காய் வேணும்ட்டாங்க. கோயிலுக்கெல்லாம் கொண்டுகிட்டு போகல, வீட்டில் இருக்கிற சாமி படத்து முன்னாடி அப்படியே வச்சு சாமி வந்து கும்பிட்டோம். ஏன்னா நாங்கள் தேங்காய் சுடும் பொழுதே ரொம்ப இருட்டாயிடுச்சு. அதனால் எங்கள் வீட்லேயே வந்து பார்த்திங்கன்னா சுவாமி கும்பிட்டாச்சு. அப்பா சாமி கும்பிட்டு அந்த மேலு ஓடெல்லாம் எடுத்துட்டு ஓப்பன் பண்ணுனா இங்கே பாருங்க, போட முடியல போட முடியலன்னு சொன்னோம் ஆயாலும் மவளும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே ஃபுல்லாக இவ்வளோ போட்டு அமுத்தாச்சு. செம்ம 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 டேஸ்ட்டுங்க, சூப்பராக இருக்கும். யாருக்கெல்லாம் இந்த மாதிரி சுட்ட தேங்காய் ரொம்ப பிடிக்கும், யார் வீட்டிலெல்லாம் செய்வீங்க, வேறு ஏதாவது நான் சொன்ன பொருள் இல்லாத வேறு ஏதாவது பொருள் போடுவீங்களா, அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். சன்சிக்கு ரொம்பவே பிடிச்சி போச்சு. தலை ஆடி அன்னைக்கு மட்டும்தான் இப்படியெல்லாம் செஞ்சு சாப்பிடணுமா, மற்ற அன்னைக்கெல்லாம் செய்யக்கூடாதாங்கம்மா, மற்ற அன்னைக்கும் செஞ்சு கொடுங்கம்மா, அது பிடிச்சிருக்குது அப்படின்னு வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டா. சரி ஓகே எப்போல்லாம் ஃப்ரீயாக இருக்கிறோமோ அந்த அன்னைக்கு செஞ்சு தரேன் அப்படின்னு நானும் சொல்லிட்டு அப்படியே ஓப்பன் பண்ணிட்டேன். பாருங்கள், பார்க்குறதுக்கே செம்ம கலர்ஃபுல்லாக இருக்குது. அப்படியே அந்த சுட்ட தீயில சுட்ட தேங்காயோட அப்படியே அந்த உள்ளே இருக்கிற பொருளெல்லாம் வச்சு சாப்பிட்டோம்னா ஆஹா அமிர்தம் தான், செம்ம சூப்பராக இருந்தது.
அந்த அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நைட் சாப்பாடே சாப்பிடல, இதையே வந்து வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டோம். 2 தேங்காய் ஃபுல்லாக சுட்டிருந்தோம் இல்லைங்களா, எங்களுக்கு வந்து ஒன்று சாப்பிட்டா ஓகே அப்படிங்கிற மாதிரி இருந்தது. மீதி ஒன்று எடுத்து அப்படியே பிள்ளைங்களுக்கு வச்சுட்டேன், காலையில் கொடுக்கலாம் அப்படின்ட்டு.
இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் ஃபஸ்ட் டைம் என் சேனலுக்கு வந்தால் கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.